ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இந்திய அரசியலமைப்பின் மூலங்கள். இதை வந்து நம்ம கான்செப்ட் வைஸ் ஷார்ட்கட்டில் வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இது எந்தெந்த கருத்துக்கள்லாம் இதுலேருந்து எடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு மத்திய பட்டியல் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு பட்டியல் தான் ஞாபகம் வரணும். இதில் இந்திய அரசு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய பட்டியல், மாநில பட்டியல். இந்த மாநிலம் அப்படின்னா யாரோட தொடர்புடையதாக இருக்கும்? ஆளுநர் வந்து அதில் தொடர்பாக இருப்பாங்களா? அப்போ ஆளுநரில் ரெண்டு வரும், ஆளுநர் அலுவலகம், அதுக்கடுத்து ஆளுநர் உரை, சரிங்களா? அப்போது அடுத்து ஆளுநரோட நிர்வாகம் வந்து வரும். ஆளுநரோட நிர்வாகம்னு நீங்கள் படிக்கக்கூடாது, நிர்வாகம்னு தனியாக படிச்சுக்கோங்க, நிர்வாக செயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. இப்போது நிர்வாகம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அப்போது நெருக்கடி கால சட்டமுறைகள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அந்த நெருக்கடி வருது அப்படின்னா அதை கிளியர் பண்ணுறதுக்கு சில நபர்கள்லாம் வேணும். அதை பொதுப்பணி தேர்வாணையம் மூலிமா வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் அந்த பொதுப்பணி தேர்வாணையத்தில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீதித்துறை வந்து என்ன பண்ணுவாங்க, அதை கிளியர் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன கதை மாதிரி ஞாபகம் வச்சுட்டிங்க அப்படின்னா இது வந்து ஓவர் ஆகிடும், சரிங்களா? திருப்பி ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிக்கலாம் பாருங்கள். மத்திய பட்டியல், மாநில பட்டியல், மாநிலத்தோட தொடர்புடையவங்க யார்? ஆளுநர் அலுவலகம், ஆளுநர் உரை. அடுத்து நிர்வாகம் வந்துடும். ஒரு நிர்வாகம் நடக்குது அப்படின்னா அங்கே ஒரு சின்ன நெருக்கடியெலாம் ஏற்படும். அந்த நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு உறுப்பினர்கள் என்ன பண்ணுறாங்க, பொதுப்பணி தேர்வாணையம் அப்படிங்கிறவங்க சூஸ் பண்ணுறாங்க. அதில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீதித்துறை அப்படிங்கிறது வந்து நிற்கும். இதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து இங்கிலாந்தை பற்றி பார்க்கலாம். இங்கிலாந்து அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், பாராளுமன்ற முறை அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கிலாந்துக்கு, சரிங்களா? அப்போ பாராளுமன்ற முறை அரசாங்கம்னா இங்கிலாந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பாராளுமன்றத்தில் யார் இருப்பாங்க? குடியரசுத் தலைவர் இருப்பாங்க, அமைச்சரவை இருப்பாங்க, பிரதமர் இருப்பாங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்ததான் பாராளுமன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்னன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வாங்க இதுக்கு போகலாம். குடியரசுத் தலைவர் வந்து இருப்பாங்க, அதான் குடியரசுத் தலைவர் முறை அப்படிங்கிறது. அதுக்கடுத்து ரெண்டு அவை வந்து இருக்கும், இரு அவை பாராளுமன்ற முறை அப்படிங்கிறது. அந்த இரு அவையில் யார் இருப்பாங்க? அமைச்சரவை வந்து இருப்பாங்க, பிரதமர் வந்து தலைவராக வந்திருப்பார், சரிங்களா? இதுக்கு மக்களவைக்கு நான் சொல்கிறேன், இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அமைச்சரவை, அதனோட தலைவர் பிரதமர் அப்படிங்கிறவங்க. அந்த அமைச்சர்கள்லாம் வந்து கூட்டு பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அதுவும் வந்து இதில் தான் வருது. ஏன்னா பாராளுமன்றத்துக்குள்ளே தானே அது வந்து நடக்குது அப்படிங்கிறதுனால அது இங்கிலாந்துக்குள்ளே தான் வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அமைச்சரவையோட கூட்டு பொறுப்பு அப்படிங்கிறது. அடுத்து சபாநாயகர் அப்படிங்கிறவங்க பாராளுமன்றத்தில் வந்து இருப்பாங்க, இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் சபாநாயகர் முறை அப்படிங்கிறது. அப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து சலுகைகள் வந்து வழங்குவாங்க, அதுதான் பாராளுமன்ற சலுகைகள் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து இந்த ஒற்றை குடியுரிமை அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஒற்றை குடியுரிமை எதை வச்சு ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா இந்த குடியரசுத் தலைவர் முறையை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா குடியரசுத் தலைவர் முறைக்கு அடுத்தது நான் சொல்லியிருக்கணும், இதை நான் வந்து இப்போ சொல்கிறேன். குடியரசுத் தலைவருக்கு அடுத்து இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நாட்டோட முதல் குடிமகன் யாரை சொல்லுவோம்? குடியரசுத் தலைவரை தான் நம்ம வந்து சொல்லுவோம். அதுக்கு குடியுரிமை அப்படிங்கிறது வேணும், அதனால் அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே.
பாராளுமன்ற முறை அப்படின்னு இருக்குது. பாராளுமன்றத்தில் என்ன வேலை பண்ணுவாங்க? சட்டம் இயற்றக்கூடிய வேலையை பண்ணுவாங்க. அதான் சட்டம் இயற்றும் முறை அப்படிங்கிறது. அந்த சட்டத்தை இயற்றி என்ன பண்ணுவாங்க? நடைமுறை வந்து படுத்துவாங்க. அதுதான் சட்டமன்ற நடைமுறை அப்படிங்கிறது. அதை நடைமுறைப்படுத்தி சட்டத்தோட ஆட்சியில் வந்து ஆட்சி பண்ணுவாங்க. என்ன சட்டம் வந்து இயற்றுறாங்களோ அதன்படி ஆட்சி பண்ணுறதுனால சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து நீதி பேராணை அப்படிங்கிறது இதில் வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீதி பேராணை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நீதித்துறை அப்படிங்கிறது நம்ம எதில் பார்த்தோம்? இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் வந்து பார்த்தோம். இதில் நீதி பேராணை அப்படிங்கிறது இல்லைன்னா நம்ம பேருக்கு முன்னாடி எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம்? தமிழ்லேயே பேர் எழுதினாலும் ஒரு சில பேரில் என்ன பண்ணுவாங்க, இனிஷியல் வந்து இங்கிலீஷில் போடுவாங்க. அப்போ இங்கிலீஷ்க்கு இங்கிலாந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நீதி பேராணைக்கு பேர். ஓகேவா? இதை ஒரு டைம் வந்து ரிவிஷன் பண்ணிடலாம். இங்கிலாந்து அப்படின்னா என்ன ஞாபகம் வரணும்? பாராளுமன்ற முறை அரசாங்கம் ஞாபகம் வரணும். பாராளுமன்றத்தில் யார் இருப்பா? குடியரசுத் தலைவர் இருப்பாங்க. குடியரசுத் தலைவருக்கு அப்புறம் உங்களுக்கு குடியுரிமை அப்படிங்கிறது ஞாபகம் வரணும். அடுத்து ரெண்டு அவை அப்படிங்கிறது இருக்கும். அதை தான் வந்து இரு அவை பாராளுமன்ற முறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ரெண்டு அவையிலையும் அமைச்சர்கள் வந்து இருப்பாங்க. அதுக்கடுத்து தலைவர் வந்து பிரதமர். அதுதான் அமைச்சரவை மற்றும் அதன் தலைவர் பிரதமர் அப்படிங்கிறது. அடுத்து அமைச்சரவையோட கூட்டு பொறுப்பு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அதுதான் வந்து டென்த்து தான் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து சபாநாயகரும் பாராளுமன்றத்தோட உறுப்பினர் தானே, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாராளுமன்ற சலுகைகள், அவங்க எல்லாருக்குமே வந்து சலுகைகள் வந்து வழங்குறாங்க. ஓகே, பாராளுமன்றம் எதுக்கு ஆரம்பிக்கிறாங்க? சட்டம் இயற்றதுக்கு. அப்போது சட்டம் இயற்றும் முறை அப்படிங்கிறது அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க, அதை ஆட்சியும் பண்ணுறாங்க. அதான் சட்டமன்ற நடைமுறை, சட்டத்தின் ஆட்சி. கடைசியாக வந்து நீதி பேராணை அப்படிங்கிறது இங்கிலாந்து, இங்கிலீஷ் அப்படியே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது அவ்வளோதான். அடுத்து அமெரிக்கா வந்து பார்க்கலாம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே படிச்சிருப்பீங்க. சரிங்களா? உங்களுக்கு ஒரு கொஷின் என்ன அப்படின்னா, எழுதப்படாத முதல் அரசியலமைப்பு சட்டம் எது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அமெரிக்கா அப்படின்னா எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம். அடுத்து முகவுரையும் அடிப்படை உரிமை, இது எல்லாமே நீங்கள் புக்லேயே படிச்சிருப்பீங்க. ஏன்னா காலங்காலமாக நம்ம படிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறது தான். உங்களுக்கு இந்த மூணுமே பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம், முகவுரை, அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது. அடுத்து குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம். குடியரசுத் தலைவர் முறை அப்படின்னா இங்கிலாந்துலேருந்து எடுத்திருப்பாங்க. குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம், இந்த பதவி நீக்கம்னு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாலே அமெரிக்காவை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். சரியா? ஏன்னா வந்து இதில் தான் பதவி நீக்கம் அப்படிங்கிறது வரும். குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம். அடுத்து துணை குடியரசுத் தலைவர் முறை வந்து எதில் இருக்குது அப்படின்னா அமெரிக்காவில். குடியரசுத் தலைவர் முறைனா இங்கிலாந்து, துணை குடியரசுத் தலைவர் முறை அப்படின்னா அமெரிக்கா. அடுத்து துணை குடியரசுத் தலைவரை வந்து பதவி நீக்கம் பண்ணுவாங்க தான் துணை குடியரசுத் தலைவர் பதவி நீக்க முறையும் இதுதான். அடுத்து உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் பண்ணுறதும் வந்து அமெரிக்காவில் தான் வந்து வரும். சரிங்களா? இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உச்ச நீதிமன்றத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? இதுதான் வந்து எல்லாத்துக்குமே தலைமை நீதிமன்றமாக இருக்கும். அப்போது தலைமை நீதிமன்ற முறை எதுலேருந்து? அமெரிக்காவிலேருந்து தான் எடுத்தாங்க அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் பதவி நீக்கம் வர்றதுனால நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, தலைமை நீதிமன்ற முறை உச்ச நீதிமன்றத்தை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நீதிமன்றம் அப்படின்னாலே சுதந்திரமாக தான் இருக்கும். இது தலைமை நீதிமன்றம் வேறு. அப்போது நீதித்துறையோட சுதந்திரம் எதுலேருந்து எடுத்தாங்க? அமெரிக்காலேருந்து தான் எடுத்தாங்க. அதுக்கடுத்து நீதி புனராய்வு அப்படிங்கிறது அமெரிக்காலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. சரியா? இந்த நீதி புனராய்வு அப்படிங்கிறது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வந்து அரசியலமைப்பு சட்டம் எழுதுனா அமெரிக்கா தான் எழுதியிருக்காங்க. நல்லா ஆய்வு பண்ணி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது நீதித்துறை அப்படிங்கிறது இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அடுத்து நீதி பேராணை அப்படிங்கிறது இங்கிலாந்து பார்த்தோம். பேர் அப்படின்னா இங்கிலீஷில் வந்து இனிஷியல் போடுவோம், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆய்வு அப்படின்னா நீதி புனராய்வு அப்படின்னா நல்லா ஆய்வு பண்ணி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியலமைப்பு சட்டத்தை அமெரிக்கா அப்படி வந்து எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போ வந்து ஒரு ரிவிஷன் வந்து பார்த்துடலாம். அமெரிக்கா அப்படின்னா என்ன ஞாபகம் வரணும்? எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து முகவுரை, அடிப்படை உரிமை, இந்த மூணுமே வந்து பிரச்சனை கிடையாது. அடுத்து குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம், துணை குடியரசுத் தலைவரோட முறை, துணை குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம். அடுத்து உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட பதவி நீக்கம் அப்படிங்கிறது. இந்த உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது என்னது? தலைமை நீதிமன்றம். அதான் தலைமை நீதிமன்ற முறை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைமை நீதிமன்றம் அப்படின்னா சுதந்திரமாக இருக்கும், அதான் நீதித்துறை சுதந்திரம் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து நீதி புனராய்வு. அவ்வளோதான், இந்த அமெரிக்கா அப்படிங்கிறது முடிஞ்சிச்சு. அடுத்து போகலாம். அடுத்து அயர்லாந்தை பற்றி பார்க்கலாம். அயர்லாந்துலேருந்து என்னென்ன எடுத்தாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள். இதை தான் வந்து டிபிஎஸ்பி அப்படின்னு வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க புக்லேயே. இது உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அயர்லாந்தில் அயர்ந்து அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அயர்ந்துன்னு என்னது? டயர்டு அப்படிங்கிறது தானே குறிக்கும். இந்த குடியரசுத் தலைவர் தேர்தல் நடத்துறது பெருசாக வந்து டயர்டாக வந்து இருக்காது. ஏன் அப்படின்னா அங்கே ஓட்டு போடக்கூடிய உறுப்பினர்கள் அப்படிங்கிறது நம்ம மக்கள் வந்து தேர்ந்தெடுக்க போகிறது கிடையாது. நம்ம யார் வந்து பிரதிநிதியாக சூஸ் பண்ணுறோமோ அவங்க தான் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. பாராளுமன்றத்தில் அந்த ரெண்டு அவைகள், அப்புறம் இங்கே மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா எம்எல்ஏக்கள் வந்து இருப்பாங்க. அடுத்து சில யூனியன் டெரிட்டரிஸ்லாம் வந்து வரும். சரிங்களா? அப்போது அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது அவங்கள வந்து டயர்ட் ஆக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் அயர்ந்து அப்படின்னா குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை வந்து என்னது டயர்டு வந்து ஆக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ராஜ்யசபா நியமன உறுப்பினர்கள், அதுலேயும் வந்து உறுப்பினர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்து இருப்பாங்க. அதனால் அதுக்கும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, டயர்ட் ஆக மாட்டாங்க, அயர்ந்து போக மாட்டாங்க அந்த நியமன உறுப்பினர்களை நியமிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆஸ்திரேலியா. இந்த ஆஸ்திரேலியா அப்படின்னா அந்த ஆத்திரம் அப்படின்னு ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் என்னடா இதெல்லாம் இதெல்லாமா ஷார்ட்கட் அப்படின்னு நினைக்காதீங்க, ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு வேறு வழி இல்லை. சரிங்களா?
ஆஸ்திரேலியா அப்படின்னா அந்த ஆத்திரம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சு, பொதுவாக யாருக்குமே வந்து ஆத்திரம் அப்படிங்கிறது வரக்கூடாது. ஆத்திரம்னு என்னது? கோபம். சரியா? அப்போது பொதுப்பட்டியல் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியா. மத்திய பட்டியல், மாநில பட்டியல் இது ரெண்டுமே வந்து இந்திய அரசு சட்டத்திலேருந்து எடுத்திருப்பாங்க. பொதுப்பட்டியல் அப்படிங்கிறது பொதுவாக யாருக்குமே கோபம் வரக்கூடாது, ஆத்திரம் வரக்கூடாது, அதான் பொதுப்பட்டியல் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வர்த்தகத்திலையும் வணிகத்திலையும் வந்து ஆத்திரம் அப்படிங்கிறது வரக்கூடாது, சுதந்திரமாக வந்து இருக்கணும். சரிங்களா? அதான் வர்த்தகம் மற்றும் வணிக சுதந்திரம். சுதந்திரம் கூட தேவையில்லை, வர்த்தகம் மற்றும் வணிகம் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். வர்த்தகம் பண்ணும்போது வணிகம் பண்ணும்போது யாருக்கும் கோபம் வரக்கூடாது, ஆத்திரம் வரக்கூடாது. சரிங்களா? அடுத்து பாராளுமன்ற கூட்டு கூட்டத்திலையும் வந்து கோபம் அப்படிங்கிறது படக்கூடாது, அதான் ஆத்திரம் வந்து படக்கூடாது. இது வந்து நம்ம முன்ன ஒன்று பார்த்தோம். என்ன பார்த்தோம் அப்படின்னா அமைச்சரவையோட கூட்டு பொறுப்பு அப்படின்னா அது வந்து இங்கிலாந்து. சரிங்களா? இங்கே பாராளுமன்ற கூட்டு கூட்டம் அப்படின்னா ஆஸ்திரேலியா வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இதில் பாராளுமன்றம் அப்படின்னு இருக்கிறதுனால இங்கிலாந்தை வந்து சூஸ் பண்ணிடாதீங்க, அது தப்பு. பாராளுமன்றத்தில் கூட்டு கூட்டம் அப்படின்னா ஆஸ்திரேலியா, யாருக்குமே கோபம் வராமல் ஸ்மூத்தாக வந்து போகணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மத்திய மாநில உறவுகள், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி இருக்கணும்? சுமூகமாக வந்து இருக்கணும். கோபம் அப்படிங்கிறது இவங்ககிட்டையும் வந்து வரக்கூடாது, அதுதான் ஆத்திரம் வரக்கூடாது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிடலாம். அயர்லாந்து அப்படின்னா அயர்ந்து அப்படிங்கிறது டயர்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் வந்து அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள், இது புக்லேயே படிச்சிருப்பீங்க. அடுத்து குடியரசுத் தலைவரை வந்து தேர்தல் முறையிலையும் டயர்டாக மாட்டாங்க, ராஜ்யசபாவை நியமன உறுப்பினர்களை நியமிக்கிறதுலையும் டயர்டாக மாட்டாங்க, அயர்ந்து போக மாட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியானா ஆத்திரம், பொதுவாக வந்து ஆத்திரம் வரக்கூடாது, வர்த்தகத்துலேயும் வணிகத்துலேயும் வந்து வரக்கூடாது. அடுத்து பாராளுமன்ற கூட்டு கூட்டத்துலேயும் வந்து வரக்கூடாது, மத்திய மாநில உறவுகள்லையும் வந்து வரக்கூடாது. சரிங்களா? மீதியில் நம்ம கான்செப்ட் வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் வந்து நம்ம கான்செப்ட் வைஸ் போக முடியாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கொடுக்குறேன். அது உங்களுக்கு செட் ஆணுச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை இது வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு ஏதாச்சும் நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து வெய்மர் அப்படி இல்லைன்னா ஜெர்மனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து என்னென்ன எடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜெர்மனியில் மணி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மணி அப்படின்னா எல்லாத்துக்குமே என்ன? நெருக்கடி தான். அப்போது நெருக்கடி நிலை பிரகடனம் செயல்படுத்துதல், அடுத்து நெருக்கடி நிலை பிரகடனத்தின் போது அடிப்படை உரிமைகளை வந்து நிறுத்தி வைக்கிறது. இது ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த செகண்ட் ஒன்று ரொம்ப முக்கியம். சரிங்களா? நெருக்கடி காலத்தில் அந்த அடிப்படை உரிமையை நிறுத்தி வைக்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் அடிக்கடி வந்து கேட்டது, அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரியே நெருக்கடி வேற எங்கேயோ பார்த்த மாதிரி உங்களுக்கு தோணும். நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம் இல்லையா, நெருக்கடி கால சட்டமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எங்கேருந்து எடுத்தாங்க? இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இது எப்படி நம்ம ரெண்டையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் வரும்போது ஒரு நெருக்கடி காலமாக வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த காலத்துலேயும் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது.
இந்த ரெண்டு மற்ற நெருக்கடி எல்லாமே இந்த ஜெர்மனி வெய்மரில் வந்து வந்துடும். அதுக்கடுத்து சோவியத் ரஷ்யா. இதில் ரஷ் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரஷ்யா இருக்குதுன்னுலாம் சொல்லுவோம்ல, ரஷ்யன்னு என்னது? ஒரு கூட்டமாக இருக்கிறது. கூட்டம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? ஒரு சமூகம் அப்படின்னு சொல்லுவாங்களா? அந்த சமூகம் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சோவியத் ரஷ்யா அப்படிங்கிறது போட்டுக்கலாம். முகவுரையில் இடம்பெற்ற சமூக, பொருளாதார, அரசியல் நீதி, இந்த மூணுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சமூகம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? சமூகம், பொருளாதார, அரசியல் நீதி அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் சொல்லுவாங்க இங்கிலீஷில் social justice, economic justice and political justice அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அந்த சமூகம் அப்படின்னா ஒரு கூட்டமாக வந்து இருக்கிறது. அந்த கூட்டமாக இருக்கும்போது என்ன பண்ணணும்? ஒரு மாண்போடு வந்து இருக்கணும். அதுதான் வந்து எல்லாத்தோட கடமை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. மாண்பு அப்படின்னா இதிலே வந்துடுது, நீதியின் மாண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் எல்லாத்துக்கும் அந்த ஒரு கூட்டத்துக்கு, அந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல கடமையாக இருக்கும். அடிப்படை கடமைகள் இது நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. அடிப்படை கடமை அப்படிங்கிறது சோவியத் ரஷ்யா அப்படின்னு சொல்லிட்டு இதோட சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சோவியத் ரஷ்யான்னு என்னது? அந்த ரஷ்ய கூட்டமாக இருக்கிறது, அந்த சமூகம். அதில் ஒரு கூட்டமாக இருந்தாலும் எப்படி நடந்துக்கணும்? ஒரு மாண்போடு நடந்துக்கணும். அதுதான் எல்லாத்தோட கடமை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஃப்ரான்ஸு. ஃப்ரான்ஸ் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இருப்பாங்க. அவங்க இதை வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் சொல்கிறேன், இது ஒரு ஷார்ட்கட்டுக்கு. எல்லாருமே சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? குடிக்க போவாங்க. அப்போது குடியரசுக்கு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்படி இருப்பாங்க? ஒரு சகோதரத்துவத்தோடு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதந்திரமாக சகோதரத்துவம் அதான் அங்கே இருக்குது. முகவுரையில் இருக்கக்கூடிய சமத்துவம், சுதந்திரம், அதுக்கடுத்து சகோதரத்துவம். சரிங்களா? இதை வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி, அதுக்கடுத்து ஃப்ராட்டர்னிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஃப்ரான்ஸ் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை எதுலேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்காவிலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இந்த தென்னாப்பிரிக்காலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறைய பேர் சட்டையே இல்லாமலாம் திரிவாங்க அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சட்ட திருத்தம், அவங்கள ஏதாவது திருத்தம் பண்ணணும் அப்படின்ட்டு. அடுத்து ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கான தேர்வு முறை. இதே மாதிரியே ராஜ்யசபா நியமன உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். சரிங்களா? ராஜ்யசபா நியமன உறுப்பினர்கள் எதுக்கு வருவாங்க? அந்த அயர்லாந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இருக்கிறதே கம்மி பேர் தான், அதனால் வந்து டயர்ட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தென்னாப்பிரிக்காவில் ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கான தேர்தல் முறை வந்து இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை ஒன்று மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எது கூடயோ லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி ஏதாவது லிங்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? ஓகே. அடுத்து கன்னடா. கன்னடாவுக்கு வந்து கண் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? கண் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து கூட்டாட்சி அரசாங்கம் அப்படிங்கிறது. கூட்டாட்சி அரசாங்கம்னு என்ன அர்த்தம்? மத்திய அரசு, மாநில அரசு இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்று என்ன பண்ணணும், ஒரு கவர்மெண்ட் வந்து ரன் பண்ணுறது தான் வந்து கூட்டாட்சி அரசாங்கம். அதுதான் இந்த ஒரு நாட்டுக்கு வந்து ரெண்டு கண்கள் மாதிரி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது கண்ணா அப்படியே கன்னடா அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எஞ்சிய அதிகாரங்களின் பகிர்வு. இந்த எஞ்சிய அப்படிங்கிறது ஒரு சின்ன ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அவன் கண்ணை மட்டும் விட்டுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் அடிங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம டீச்சர்ஸ்கிட்டலாம் நம்ம பேரண்ட்ஸ் வந்து சொல்லிட்டு போவாங்க. அதான் எஞ்சிய, அதை எஞ்சிய அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து கான்செப்ட் என்ன அப்படின்னா, அந்த central list, concurrent list, state list, அதான் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்னு இருக்கு இல்லையா? இந்த மூணு பட்டியலில் இல்லாத துறை வந்து நம்ம மத்திய அரசுக்கிட்ட தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளோட இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது வந்து சொல்லும். சரிங்களா? இதுதான் வந்து உண்மையானது. ஷார்ட்கட்டுக்கு வேணால் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வலுவான மத்திய அரசு கூட்டமைப்பு. வலுவான மத்திய அரசு கூட்டமைப்பு அப்படின்னா யாரு கூட கூட்டமைப்பாக இருப்பாங்க? மாநில அரசு கூட வந்து கூட்டமைப்பாக இருப்பாங்க. ரெண்டு கண்கள் மாதிரி அது கூட லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மத்திய அரசு மாநில ஆளுநரை வந்து நியமிக்கிறது. ஒரு மத்திய அரசு மாநில ஆளுநரை நியமிக்குது அப்படின்னா கண்ணும் கருத்துமாக நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, கனடா. அடுத்து உச்ச நீதிமன்றத்தின் நீதி ஆலோசனை வழங்கும் அதிகாரம். இப்போ ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு நீதி ஆலோசனை வழங்குது அப்படின்னா கண்ணும் கருத்துமாக வழங்கணும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஜப்பான். ஜப்பானில் இருக்கக்கூடிய மக்கள்கள்லாம் வந்து அந்த செயல்முறையில் வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக வந்து இருப்பாங்க. சரிங்களா? ஃபாஸ்ட்டாக வந்து இருப்பாங்க. அதனால் சட்டத்தினால் நிறுவப்பட்ட செயல்முறை அப்படின்னா ஜப்பான் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து சுவிட்சர்லாண்டு. சுவிட்சர்லாண்டுனா ஸ்வீட் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஸ்வீட்டை வந்து எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா லிமிட்டாக தான் சாப்பிடணும். அதான் வரம்புக்குட்பட்ட, அதான் கூட்டாட்சியின் வரம்புக்குட்பட்ட அதிகாரங்கள் அப்படிங்கிறது எதில் வரும்? சுவிட்சர்லாண்டில் வந்து வரும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த மாதிரி வந்து நிறைய ஷார்ட்கட் வீடியோ போடலாம் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். நன்றி.